நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீ முஷ்ணம் அருகே கள்ளிப்பாடி கிராமத்தில் ஒரே நாளில் மூன்று கோவில்கள் கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அடுத்த கள்ளிப்பாடி கிராமத்தில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் ஸ்ரீ வல்லப விநாயகர், ஸ்ரீ சண்முகவள்ளி மாரியம்மன், ஸ்ரீ செவியூட்டு ஐயனார், ஸ்ரீ முனீஸ்வரர் சப்த கன்னிகள் மற்றும் பரிவார தேவதைகள் கும்பாபிஷேகம் தொடங்கிய நிலையில் காலை ஆறு மணி முதல் கணபதி ஹோமம், தனலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகேதி தொடங்கிய நிலையில் புதன்கிழமை காலை எட்டு மணி அளவில் அனுசன்சை விக்னேஸ்வரர் பூஜை, புண்ணிய வாசலம், வாஸ்து சாந்தி பிரசவ பலி அங்கூரார்ப்பணம், ரக்ஷாபந்தனன் ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை சுமார் ஐந்து முப்பது மணியளவில் கோபூஜை கோடங்கி காலையாக பூஜை நாடி சந்தானம் பரிசுகாதி நடைபெற்று பூர்ணகேதி சுமார் ஒன்பது மணி அளவில் கரகம் புறப்பாடு நடைபெற்று சுமார் பத்து மணி அளவில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் உள்ளூர் நாட்டாமைகள், பொதுமக்கள், பக்தர்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.